Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், ப்ரைஸ், அதோட இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்ணம் தான். இது வந்து சின்ன சைஸு, ஒரு மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது தான். கொஞ்சமாக ஒரு இரநூறு எம்எல் தான் பிடிக்கும். நம்ம எதுவும் வெஞ்சனமோ இல்லை ஏதாவது ம தயிரோ அந்த மாதிரிலாம் ஊற்றி வர ஊற்றி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ஃபைவ் ஃபிஃப்டி. நல்ல ஈயம் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, புழங்காத அடியில் மெழுகோடு இருக்கக்கூடிய நல்ல பீஸு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு காஃபி ஃபில்ட்ரு. நிறைய பேர் சின்ன காஃபி ஃபில்ட்ரு கேட்குறீங்க, கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். இது வந்து ஒரு இரநூறு எம்எல் தான், நூற்றம்பது எம்எல் தான் பிடிக்கக்கூடியது. ஒரு நாலு பேருக்கு மட்டுமே டிகாஷன் போகிறதுக்கு தான் ஆகும். ஒரு சைஸ் வந்து ஆறு இன்ச்சு சைஸ் உள்ளது. ஆயிரத்தி முந்நூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இது கண்டிஷன் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். நல்ல க உங்களுக்கு திருத்தமாக இருக்கக்கூடியது தான். அடுத்ததாக பார்க்குறது வே ஒரு சின்ன ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் தான். வெள்ளியத்தில் செஞ்ச டெக்கரேட்டிவ் பீஸு. ஒரு பவுல் மாதிரி வச்சுக்கிறது, ஒரு கல்கண்டு நம்ம பூஜை அறையிலேயே ஒரு கல்கண்டெல்லாம் வச்சு வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். நல்ல ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ஆர்ட் டெக்கோ பீஸ் மாதிரி தான். அது மேலாக இருக்கிறதுல ஃபுல்லாக டிசைன் இருக்குது. இதே மாதிரிலாம் ரொம்ப வித்தியாசமான பொருட்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் போயிடுது. அதே மாதிரி நல்லா அழகான ஒரு ஹேண்டிலும் இருக்குது. சைஸ் வந்து அஞ்சரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸு. ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை தட்டு தான். ரெண்டு பூஜை தட்டு போட்டிருக்கோம் இன்றைக்கி. இது வந்து அர்ச்சனை பிளேட் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய சைஸு, தேங்காய் வாழைப்பழம் பூ எல்லாமே வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, கோயில் கொண்டு போகிறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லா அர்ச்சனை தட்டு மாதிரி நல்ல பெரிய சைஸு, ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடியது தான். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே இருக்கிறது பார்க்குறது வந்து சைஸ் வந்து இப்போ இது ரெண்டில் இது சின்னது, ஒன்றே முக்கால் இன்ச்சு அகலம் வந்து ஒம்போதரை இன்ச்சு இருக்குது. ஒம்போதரை இன்ச்சுக்கு ஒன் ஒன்றே முக்கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. இது வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடு. அதிலே இது வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸு, ஹைட்டு கொஞ்சம் கூடாது, ரெண்டே கால் இன்ச்சு இருக்குது உயரம் கூட. அதே மாதிரி அகலம் வந்து ஒரு இன்ச்சு கூட, பத்தரை இன்ச்சு இருக்கக்கூடியது. இதெல்லாம் உள் உள்ளே நல்ல க கண்டிஷன் பாலிஸாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி தான் வரும் அந்த சைடு. இது நம்ம செட்டிநாடு சைடு உள்ள பா பாத்திரம் தான் அது. இது வந்து பெருசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா, தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு கங்கா யமுனா சொம்பு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் நல்ல பளபளப்போடு இருக்குது. ஒரு பொருட்கள் வாங்குறதுல இது வந்து புழங்காதது, அப்படியே செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது. அதுதான் உங்களுக்கு நம்ம ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து தான் வாங்கி நம்ம சேலில் போட்டுட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு அஞ்சு அஞ்சரை இன்ச்சு சைஸ் உள்ளது, ஒரு ஒன்றே கால் லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது.
நல்லா கீழே வந்து பித்தளை சேம் காப்பர் வெண்கலம்னு மூணு மெட்டல் கலந்தது. நல்ல ஒரு க கணீர்னு சவுண்டு வரக்கூடியது, நல்லா கனமாக உள்ளது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பால் தூக்கு அல்லது எண்ணெய் தூக்குன்னு சொல்லக்கூடியது தான். இது வந்து பதினோரு இன்ச்சு சைஸ் உள்ளது. ஒரு மூன்றுலேருந்து நாலு லிட்ரு, மூணே முக்கால் லிட்ரு நாலு லிட்ரு பிடிக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில். இதுவுமே பொருள் ஃபுல்லாக எல்லாமே அந்த காலத்து பொருள். ஆனால் எதுவுமே உபயோகப்படுத்தாத புது பொருள், செஞ்ச வாக்கில் அப்படியே இருக்கிறது. இதெல்லாம் ரீபாலிஷ்லாம் கிடையாதுங்க. எப்படி இருக்கோ அப்படியே அப்படியே துணி சுற்றி அப்படியே வச்சுருந்தது தான் கொண்டு வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன் சேலில். ஈயமும் அந்த காலத்தில் உள்ள நல்ல வெளி வெளிய பூச்சி. கம்பி அந்த உருட்டி இருக்க கம்பி மட்டுமே அவ்வளோ கனமாக இருக்கும் அந்த மேலே இருக்க வாப்பாட்டு பகுதியில். இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்க. அந்த பால் can milk can two thousand nine hundred. அடுத்தா பார்க்குறது வெங்கல பானை தான். ரெண்டு பானை வெங்கல பானை கிடச்சிருக்கும், வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். சின்னது வந்து உங்களுக்கு ஆறரை இன்ச்சு சைஸுக்கு சைஸ் உள்ளது. பெருசு வந்து ஏழேகால் இன்ச்சு சைஸ் உள்ளது. ஒன்று அது இதெல்லாமே அந்த காலத்து வெங்கலம், இப்போ உள்ளது கிடையாது. அந்த காலத்தில் உள்ள ஒரு பீஸ் மெழுகோடையே இருக்குது. நல்ல கனமாக இருக்கக்கூடியது. வெள் செட்டி வீட்டு பாத்திரங்கள் எல்லாத்துலேயுமே ரெண்டு இனிஷியல் ஏதாவது பேர் போட்டு தாங்க வரும். எந்த பொருள் எடுத்தாலுமே எல்லாத்துலேயுமே இருக்கும். கண்ணாடி பொருள்லேருந்து பீங்கான் பொருள்லேருந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். சொல்லணுங்கிறதுனால சொல்கிறேன். இந்த பானை வந்து உங்களுக்கு பெரிய பானை வந்து நாலாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல கனமான பானை. இப்போ வர்றதெல்லாம் அவ்வளோ கனம் வர்றதில்லை. இது நல்ல கனமாக இருக்கும். நல்ல அந்த தன்மையுமே வெங்கலத்தோட தன்மையுமே நல்லாயிருக்கும். சின்ன பானை வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுபா, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு குண்டானும் மூடியும் தான். இது வந்து இந்த குண்டானும் அதே மாதிரி நல்ல புத்தம் புது குண்டானாக இருக்கவும் எடுத்துகிட்டு வந்தேன். நல்ல ஷைனிங்கில் இருக்குது. அது கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி. நாலரை இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய குண்டான் அது. நம்ம ஒரு பால் காய்ச்சத்துக்கோ டீ போடுறதுக்கெல்லாம் வச்சுக்கலாம். ஈயம் பூசாதனால மற்ற மற்ற பர்பஸ்க்கு பூஜையில் எதுவும் எடுத்து வைக்கிறதுகளுக்கு, பால் பால் காய்ச்சறதுக்கு அந்த மாதிரி மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மூடி வந்து அதே மாதிரி ஏழு இன்ச்சு. இது ரெண்டும் செட்டாக தான் அப்படியே விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து நாலரை இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது. அதில் கெப்பாசிட்டி வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வெங்கலத்தில் உள்ள ஒரு கூஜா தான். சின்ன சைஸ் கூஜா, ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கக்கூடியது. இந்த சைஸ்லாம் கிடைக்கிறதே இல்லை இப்போ. அது அப்படியே கிடைச்சாலும் இந்த கண்டிஷனில் கிடைக்கிறது இல்லை. நல்ல கண்டிஷனில் இருக்குது. பெரிய சைஸ் கூட கிடைக்கிது, சின்ன சைஸ் தான் ரொம்ப இப்போ நமக்கு எல்லா இதுலேயுமே சின்ன சைஸ் கிடைக்கிறது இல்லை. இது வந்து உங்களுக்கு அதே மாதிரி உள்ள ஒரு சின்ன டம்ளர் எவ்வளோ கண் நல்லா இருக்குது பாருங்கள். அந்த டம்ளருமே அவ்வளோ ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ரொம்ப அந்த காலத்து பீஸ்லாம் சின்ன சின்னது. இப்போ இந்த காட்டு காட்டுற இடத்துல ஒரு சின்ன இது இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி சின்ன சின்னது ஏதாவது இருக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது. இருந்தாலும் சொல்லணும் இல்லைங்களா, அதனால சொல்கிறேன். இந்த அளவு கண்டிஷனில் இருக்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. சைஸ் வந்து அஞ்சு அஞ்சரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு லிட்டருக்கிட்ட பிடிக்கும். ரெண்டாயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு சி விளக்கு தான், பித்தளை விளக்கு. இது வந்து வித்தியாசமான ஒரு விளக்கு. இதுவும் நல்ல அது அந்த அந்த காலத்து விளக்கு. அந்த மேலே இருக்க அந்த டிசைன் பார்த்தோம்னாலே இது வந்து ஆன்டிக் பீஸ் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரி டிசைன் வர்றதில்ல, செய்யறதே கிடையாது. அதில் அதே மாதிரி அந்த தன்மை அது அவ்வளோ அழ சின்ன பொருளாக இருந்தாலும் அவ்வளோ திருத்தமாக செஞ்சுருப்பாங்க. இது நாலு நான்கு முக விளக்கு தான். பார்க்கும்போது நம்ம வித்தியாசமாக இருக்கிற ஒன்று ஒன்றையுமே பார்த்து எடுத்துகிட்டு வர்றது தான். இது வந்து உங்களுக்கு நாலாக கழட்டிக்கலாங்க. கழட்டிட்டு மறுபடியும் மாட்டிக்கலாங்கிற மாதிரி கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கக்கூடியது தான். இந்த பீஸ் வந்து பீஸ் ரேட்டுங்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு அடியை விட கொஞ்சம் பெருசு, ஒரு அடியை விட ஒரு இன்ச்சு பெரிய சைஸு. அடுத்தா பார்க்குறது ஒரு மண் பொம்மை தான். இது வந்து பர்மா பொம்மைன்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி பேட்டர்ன், இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு இருக்கிறது எல்லாமே பர்மா பொம்மை. அங்கே பர்மாலேருந்து அந்த காலத்தில் கொண்டு வந்தது. அதுலேயே இந்த மாதிரி பொம்மையிலே இது வந்து உங்களுக்கு வித்தியாசமாக கொஞ்சம் உண்டியல் மாதிரி சென்டரில் ஹோல் இருக்கும், உண்டியல் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொம்மை. இதெல்லாமே கடைகளில் பீஸ் மாதிரியே வச்சுப்பாங்க, டெக்கரேட்டிவ் பீஸ் மாதிரி. நம்மளுமே சோ பீஸில் வச்சுக்கிறது தான். ஆன்டிக் கலெக்ட் பண்ணுறவங்க விருப்பப்பட்டு வாங்குறது தான். ஆறு இன்ச்சு சைஸ் உள்ளது ஆயிரத்தி நூறுரூபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு அருவாமனை அருவாமனை தான். இது நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு அருவாமனை. இதில் இதில் எல்லாமே பார்த்தோம்னா அந்த பேர்டு மாதிரி டிசைன் இருக்கும். அந்த மூக்குத்தி மாதிரி இருக்கிறதுல போட்டிருக்கிறதுல மோஸ்ட்லி பித்தளையில் போட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல திக்காக இருக்கக்கூடியது, கனமாக. இது எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில், ஏன்னா அருவாமனையெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தாங்க வரும். சைஸ் வந்து உங்களுக்கு ப ஒரு அடிக்கு பத்து இன்ச்சு சைஸ் உள்ளது, ரெண்டாயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு மங்கு பாத்திரம் தான். மங்கு பாத்திரத்தில் இது வந்து பிராண்டட் ஐட்டம், ஜட்ஜ்வேர்னு சொல்லக்கூடிய அந்த பிராண்டட் சேர்ந்தது. இது நம்ம டைனிங் டேபிள் எதுவும் எடுத்து வைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கனமாக இருக்கும். நார்மல் மங்கை விட இந்த ஜட்ஜ்வேர் பிராண்டு கொஞ்சம் கனமாக இருக்கும். நாலு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு சைஸ் உள்ளது. இது எல்லாமே ஜட்ஜ்வேர் மட்டும் கொஞ்சம் ரேட்டு கூட வரும். ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கிலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பீஸ் தான் இது. இது மூணு இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு தான். இதுலேயுமே எல்லாமே இந்த தடவை கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஹேண்டிலும் நல்ல கனமாக இருக்கக்கூடியது. மூன்றரை இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு கொஞ்சமாக அதுவும் எடுத்து நம்ம டைனிங் டேபிளில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி இரநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறதும் ஒரு இந்த இந்த மங்கும் நல்ல கலர் ரொம்ப அட்ராக்டிவ். ப்ளூவில் வந்து நேவி ப்ளூ பதிலாக இந்த மாதிரி ப்ளூ இருந்தால் ரொம்ப கலராக ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அந்த கலருக்காகவே எடுத்துகிட்டு வந்தேன். ப்ளஸ் கண்டிஷனும் நல்லா இருந்துச்சு. நமக்கு இதுக்கு மூடி கிடையாது. நம்ம பால் காய்ச்சறதுக்கும் அந்த மாதிரி ஏதாவது டீ போடுறதுக்கும் அந்த மாதிரி இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா எதுவும் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கண்ணாடி மூடி மாதிரி ஏதாவது போட்டுக்கணும். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. நாலரை இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் உள்ளது. அது ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் லிட்டருக்கு ரெண்டு லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது ரெண்டு பவுலும் ஒரு பிளேட்டும் தான். இது வந்து உங்களுக்கு உள்ளேயும் வெளியிலையும் ஒரே கலரில் உள்ள பவுல் தான். பிளேட் வந்து உங்களுக்கு பதினோரு இன்ச்சு சைஸ் உள்ளது. பிளேட் வந்து ஆயிரத்தி நூறுரூபானும் கிண்ணங்கள் வந்து நானூறு நானூறு எண்ணூறுபானும் ரெண்டையும் சேர்த்து அப்படியே விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு அப்படியே விலை ஒன்று தொள்ளாயிரம். இந்த ஒரு பிளே பிளேட்டும் அந்த ரெண்டு கிண்ணமும் ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க.
அடுத்தா பார்க்க இப்போ சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. அடுத்தா பார்க்குறது ஒரு சூட மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி தான். அந்த காலத்து பெட்டி. இதில் எல்லாம் பித்தளை பதிப்பு இருக்கும். இந்த இந்த பெட்டி வந்து இந்த பெட்டியோட ஸ்பெஷாலிட்டியே அதோட மரம் தான். இந்த மரம் வந்து சூட மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைடு இருக்கவங்களுக்கு தெரியும், அந்த ஆன்டிக் கலெக்ஷனில் இருக்கவங்களுக்கு, மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதோட சைஸ் வந்து ரெண்டு அடி அகலம், பதினோரு இன்ச்சு உயரம், ஒரு அடி குறுக்கு, ரெண்டு அடிக்கு ஒரு அடி இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. நல்ல பெரிய பெரிய சைஸு. இந்த இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ராஜ குடும்பங்களுக்கு தான் வந்து கொண்டு ராஜாக்களுக்கு வெளியில் வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வந்து ப்ரை ப்ரைஸ் மாதிரி கொடுப்பாங்க. இந்த மாதிரி சூடா மரத்தில் கேம்ஃபர் வுட் அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். வெளியில் எங்கேயுமே இந்த மரம் கிடைக்காது. ரேர், கருங்காலியை விட இது ரேர் சூட மரம்ங்கிறது. பஜாரில் கடைகள், ஆன்டிக் கடைகளில் மட்டுமே கிடைக்கக்கூடியது. இந்த மரத்துக்கு தான் அந்த காஸ்ட்டு. இது வந்து இந்த பெட்டி வந்து பதிமூவாயிரம் ரூபாய் வருங்க. இந்த இடத்துல லாக் இருந்திருக்கு. லாக் இப்போ நமக்கு இல்லை, இப்படி தான் வந்துச்சு எனக்கு. நம்ம இப்படியே தான் சேல் பண்ணுறோம். நீங்கள் மா வாங்குறவங்க தான் ஆசாரி வச்சு அதை ஒரு லாக் மாதிரி போட்டுக்கணும். பெட்டி எப்படி இருக்கோ கண்டிஷன் அதே கண்டிஷனில் தான் வரும். மேலே மட்டும் வேணால் ஒரு ஒரு வார்னிஷ் கோட் அடித்து தருவோம். ஏன்னா இது வந்து இதெல்லாம் இந்த பெட்டியும் ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளது. நார்மலாக இருக்கவங்களுக்கு உபயோகப்படுமாங்கிறது சொல்ல முடியாது. அது விவரத்துக்கு சொல்கிறேன். இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான பொருட்களாக தான் எடுத்துகிட்டு வந்து நம்ம பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.